இந்த தருணத்தில் உங்களுக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் என்னன்னா, நாங்கள் இந்த காமராஜ் நகர் தொகுதியில் உங்களுக்கு வருடந்தோறும் இந்த பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு மாணவ பிள்ளைங்களுக்கு வந்து பரிசளிப்பது வழக்கம். இப்போது எங்களோட பாஸோடைய பிள்ளை அவர் தான் வந்து ஜோஸ் சார்லஸ், அவர் வந்து இன்றைக்கி வந்து இந்த இடத்துல சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே நீங்கள் பல முறை வந்து பரிசு பெற்றிருப்பீங்க. இனிமேட்டு இந்த தொகுதியை வந்து எனக்காக வந்து செயல்படுத்தி கொடுக்குறதும் நீங்கள் எல்லாரும் பொதுமக்களாகி நீங்கள் வந்து அவருக்கு முது ஒத்துழைப்பு கொடுத்து, அவர் சாதாரண ஆள் இல்லை, மிகவும் அற்புதமான முறையில் படித்தவர், எல்லா லாங்குவேஜும் தெரியும், ஹிந்தி சரளமாக பேசக்கூடியவர், அனைத்து நாடுகளுக்கும் சென்றவர், அனைத்து நாட்டில் இருக்கிற அத்தனை விஷயங்களையும் கற்றுக்கொண்டு பாண்டிச்சேரிக்கு ஏதாவது செய்ய வேண்டும், இந்த பாண்டிச்சேரி செய்ய வேணும்னு சொல்லிட்டு நாங்கள் போய் அவரை கேட்டோம். நான் நிச்சயமாக பாண்டிச்சேரிக்கு வரேன், பாண்டிச்சேரியில் வந்து நல்ல விஷயங்களை வந்து நம்ம பண்ணுவோம், எதிர்கால அரசியலில் நல்ல ஒரு திருப்பு முனையாக பாண்டிச்சேரி மக்களை மேலே கொண்டு வரணும், இந்த எதிர்காலத்தில் வந்து பாண்டிச்சேரி நல்ல ஒரு முன்னுக்கு கொண்டு வரணும் அப்படின்றதுல அவர் ஒரு தீவிரமாக இருக்கார். ஸோ அவருடைய தீவிரத்துக்கு நம்முடைய காமராஜ் நகர் மக்கள் எல்லாரும் நீங்கள் எப்போதும் போல் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இந்த அற்புதமான தருணத்தில் நேரம் இல்லாததுனால நான் பேசினா மைக்கு பிடிச்ச ஒரு மணி நேரம் ஆகும். ஸோ நேரம் கருதி இந்த மண்டபத்துக்கு வந்து மதியானம் வர ஃபங்க்ஷன் இருக்குது. ஸோ அதனால் அவங்களுக்கு சீக்கிரமாக ஒரு ஒன் ஹவரில் பன்னெண்டரை மணிக்கெல்லாம் கொடுத்துருன்னுட்டோம். அதுக்காக வந்து ஐயா அவர்களை இந்த தருணத்தில் பேச அழைக்கிறேன். நன்றி, வணக்கம். நீங்கள் தான் பேசணும்.
ஏதாவது வார்த்தை.